சவுதி அரேபியாவை பற்றி இன்னொரு பதிவு பார்ப்போங்களா? இந்த சவுதி அரேபியாவை பற்றி நான் அடிக்கடி போடுறதுனால வந்து ஏதோ நான் சவுதி அரேபியா வந்து மிகப்பெரிய சூப்பரான தேசம் அப்படி அப்படிங்கிற அந்த அந்த கண்ணோட்டத்தில் போடல. நான் வந்து இங்கே சவுதி அரேபியாவில் கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் வேலை செஞ்சிட்ருக்கிறேன். பிறந்த நாட்டை விட இந்த இந்த நாட்டில் வந்து அதிக நாள் இருந்திருக்கிறேன். அப்போ இந்த நாட்டில் உள்ள சில விஷயங்களை, நல்ல விஷயங்களையும் பதிவிடுறேன். அதே சமயத்தில் சில தவறான விஷயங்கள் நடக்குது, அதையும் பதிவிடுறேன். அந்த வகையில் சவுதி நகர் ரியாத்திலிருந்து நூற்றி நாற்பது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் ஹுதாத் சுதைரி என்ற இடத்தில் சமீபத்தில் பெய்த கனமழையில் பெரும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. அந்த வெள்ளத்தில் ஒரு பாகிஸ்தான் நாட்டுக்காரர் தண்ணீரால் அடித்துச் செல்லப்பட்டார். சவுதி தீயணைப்புத்துறையைச் சேர்ந்த அன்பர்கள் அந்த நன் நபரை எப்படி காப்பாற்றுகிறார்கள் என்பதை இந்த காணொலி விளக்குகிறது. ஒரு உயிரையும் வீணாக வீணாக்காமல் அவர்களை காப்பாற்ற இந்த அரசு எடுக்கும் முயற்சிகளை நாம் பார்க்கிறோம். அந்த வீடியோவை வெளியிட்டாக்க யூடியூப் நிறுவனம் சில நேரங்களை தடை பண்ணுது. ஏன்னாக்க இது மாதிரி ப வெள்ளத்தில் பா பாதிக்கப்பட்டவங்களை எடுத்தாலோ இது மாதிரி அதிர்ச்சியான விஷயங்கள்லாம் வந்து யூடியூப் அனுமதிக்க மாட்டேங்குது. அதனால் அந்த வீடியோவை நம்ம போடலைன்னு வச்சுங்களேன். அது அது போ அந்த விஷயத்தை சொல்லிவிட்டு அடுத்தாப்புல நான் ஒன்று ஒரு விஷயத்த சொன்னேன். அதே நேரம் நமது இந்தியாவில் மனித உயிர்கள் ம உயிர்கள் மோடியின் தலைமையில் இந்தியா முழுக்க எவ்வாறு பந்தாடப்படுகிறது என்பதையும் பார்க்கிறோம். இதுதான் சவுதி அரேபியாவுக்கும் நமது நாட்டுக்கும் உள்ள வித்தியாசம். இது நம்ம பார்க்குறோம். ஒரு மாட்டுக்கறி வச்சுருந்தான்னு சொல்லிட்டு ஒரு உயிரை போக்குற அந்த கொடுமையெல்லாம் நம்ம பார்க்குறோம். இவ்வாறு நான் பதிவிட்டதற்கு பின்னூட்டமாக அனந்தகிருஷ்ணன் என்ற பார்ப்பனர் கோபமாக எழுதியிருந்தார். அது பற்றி நடந்த விவாதத்தை பார்ப்போம். இது வந்து பல வருஷங்களுக்கு முன்னாடி நடந்தது. அந்த விவாதங்கள்லாம் எப்படி நடந்துச்சுங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். நீங்கள் சொல்கிறது உண்மைதாங்க. மோடி மாதிரி ஆட்கள் இருக்கும் இந்த பாவ பொம்மையில் இருக்க உங்களுக்கு வருத்தமாக இருந்தால் உங்கள் ஐயாமார் இஷ்டப்படி உங்கள் சோன கூட்டத்துக்கு ஒதுக்கி தந்த புண்ணிய தேசம் அல்லாவின் தேசம், உங்கள் கூட்டத்தின் கனவு தேசமான பாகிஸ்தானுக்கு நீங்கள் எல்லாம் போகலாம். அதற்கு இங்கே யாருக்கும் எந்த ஆட்சேபனையும் இல்லை அப்படின்னு அவர் ரொம்ப திறமையாக பேசுகிறதா நினச்சிக்கிட்டு பதில் கொடுத்தாரு. அதுக்கு நான் பதில் கொடுத்தேன். ஹிஹி, பாகிஸ்தான் உங்களுக்கு அல்லவா புண்ணிய தேசம்? இந்து மதத்தில் வரும் பல வரலாற்று தொடர்புடைய இடங்கள் நிறைந்து கிடைப்பது பாகிஸ்தானில் அல்லவோ? ஈரானிலிருந்தும் ஐரோப்பிய நாடுகளிலிருந்தும் இறக்குமதியான ஆரியர்களே எனது பாரத நாட்டுக்கு அந்நியர்கள். இந்தியாவில் உள்ள தொண்ணூறு சதமான இஸ்லாமியர்கள் இந்நாட்டு பூர்வ குடிகளே. வரலாற்றை நன்கு தெரிந்து கொண்டு பேசவும். ஆமாம், இப்போ இந்த நாட்டுக்கு உரிமையாளர்கள் யாருங்க? ஆரியர்கள் கிடையாதுல்ல. அவர்களுடைய புண்ணிய தேசம்லாம் எங்கே? இப்போ கந்தஹார்லாம் எங்கே இருக்குது? அந்த ராமாயணத்தில் வரக்கூடிய பல இடங்கள் வந்து பாகிஸ்தான்லேயும் ஆப்கானிஸ்தானத்துலேயும் இருக்குது. அப்போ அவர்களுடைய புண்ணிய தேசங்கிறது பாகிஸ்தான் தான். அவர்கள்லாம் அங்கே போகணும். இப்போ நாமெல்லாம் இங்கே வந்து முஸ்லீம்களாக மாறி இருக்கிறது தொண்ணூறு சதவீதம் பேர் எல்லாம் இந்த நாட்டு பூர்வீக குடிமகள் குடிமக்கள். அதாவது ஆரியர்களுடைய இந்த ஜாதி வர்ணாசிரம கொடுமையை தாங்க முடியாமல் நமக்கு எந்த ஏதாவது ஒரு வழி கிடைக்காதா அப்படின்னு ஓடி போய் அவங்க வந்து இஸ்லாத்தை நோக்கி ஓடி போனாங்க, கிறிஸ்துவத்தை நோக்கி ஓடி போனாங்க. அவர்கள்லாம் வந்து மதத்தை படிச்சுட்டு குர்ஆனை படிச்சுட்டு அவங்க வந்து மதம் மாறல, இவர்களுடைய கொடுமை தாங்க முடியாமல் தான் மதம் மாறினாங்க. அதை நான் எடுத்து சொன்னேன். அவர்களுடைய புண்ணிய தேசமான அவங்க அங்கே வேண்டாம் போய்கிட்டோம், அவங்க நாம் போக வேண்டிய அவசியம் இல்லை. இது என்னுடைய தாய்நாடு, என் மண் இது, இங்கே வந்து என்னை வந்து வெளியில் போக சொல்கிறது இவர்கள் யார் அப்படின்னு நாம் கேட்டிருந்தோம். ஆர்எஸ்எஸ்ஸின் ஸ்தாபகரே சுதந்திரத்துக்கு முன்னாடியே இந்துக்கள் இந்தியா, முஸ்லீம்கள் இந்தியா என்ற இரண்டு உருவாக வேண்டும் என்று ஜின்னா கேட்பதற்கு முன்பே பிரிவினை ஊண்டிவிட்டார். அதனை ராஜாஜி, பட்டேல், நேரு போன்றவர்கள் தூபமிட்டு வளர்த்தனர். ஒன்றாக இருந்தால் முஸ்லீம்கள் மெஜாரிட்டியாகி விடுவார் என்ற ராஜாஜியின் வக்கீல் மூளை சிறப்பாக செயல்பட்டு அதற்கு ஜின்னாவை பலிகடா ஆக்கினர். எங்களை பொறுத்தவரை ஜின்னாவும் துரோகிதான். நான் கொடுத்த பதில்கள் இதெல்லாம். அடுத்து தற்போது இந்தியாவில் ஒரிஜினல் இந்துக்கள் என்றால் இரண்டு சதவீதம் பார்ப்பனர்களை சொல்லலாம். மற்ற மெஜாரிட்டி ஜாதிகளில் பிற்படுத்தப்பட்டோர் தலித்கள், நாத்திகர்கள், வீரமணி உட்பட என்று ப ப பிரித்தால் இந்திய ஜனத்தொகையில் அங்கும் இஸ்லாமியர்களே மெஜாரிட்டியாக வருவர். எனவே இந்தியாவை காஃபிர் தேசம் என்று சொல்லாதீங்கோ, அபச்சாரம். பாரத நாட்டை இஸ்லாமிய தேசம் என்று சொன்னால் அது ஒரு பொருத்தம் இருக்கும். அடுத்து காஞ்சியில் இருப்பது சங்கரமடமா அல்லது சங்கையா இருக்கும் மடமா? சங்கராமன் கொலை வழக்கு தீர்ப்பு கவனித்தேலா? இப்படியே தொடர்ந்தால் மிச்சமுள்ள இந்துக்களும் இஸ்லாத்தில் ஐக்கியமாக விடுவர். ஆமாம், சொல்லிவிட்டேன். அடுத்து அவர் கேட்குறாரு பாருங்க, அனந்தகிருஷ்ணன் கேட்குறாரு, ஆனால் இந்து சமயத்தில் வரும் வரலாற்று தொடர்புடைய இடங்கள் ஈரானிலும் ஐரோப்பா ஐரோப்பாவிலுமா இருக்கிறது? இல்லையே, எல்லாமே இந்தியாவில் தானே உள்ளது அப்படின்னு அவர் கேட்குறாரு. அதுக்கு நாம் கொடுத்த பதில், இந்து மத வேதங்களில் வரும் பல இடங்கள் வரலாற்று ஆசிரியர்களால் அறுதிட்டு சொல்ல முடியவில்லை. ராமன் பிறந்த இடங்கள் என்று பத்துக்கு மேற்பட்ட இடங்களை காட்டுகின்றனர். ராமாயணமே ஐந்துக்கு மேல் உள்ளது. எதை நம்புவது? கந்தஹார் எங்கே இருக்கிறது தெரியுமா? ஆப்கானிஸ்தானில் உள்ளது. தாலிபான்கள் தான் உங்களுக்கு அதிகம் நெருக்கமானவர்கள் என்று நினைக்கிறேன் அப்படின்னு நம்ம பதில் கொடுத்தேன். அடுத்து பாருங்க, அவர் கேட்குறாரு, அவர்கள் எப்போதோ இந்த நாட்டவர்களாக ஆகிவிட்டார்கள். அதாவது ஆரியர்கள் வந்து அந்நியர்கள் நம்ம சொன்னோமா? இல்லை இல்லை, அதெல்லாம் கிடையாது, அவங்களாம் இந்த நாட்டோட ஆட்களாக ஆகிவிட்டார்கள். அதாவது வெளிநாட்டிலேருந்து வந்து இந்த கல்ச்சரை உள்வாங்கிக்கிட்டு மற்றவர்களை அடிமைப்படுத்தினது இந்த நாட்டவர்களாக ஆகிட்டாங்களாம்.
அந்த வர்ணாசிரம கொடுமைக்கு கொடுமைக்காக மாறினாங்க பாருங்கள், அவங்க வந்து இந்த நாட்டுக்கு அந்நியர்களாம். எப்படி பாருங்கள். அதுக்கு நான் பதில் கொடுத்த பாருங்கள், எப்போது ஆனார்கள்? நான் தலையிலே பிறந்தேன், எனவே நான் பிராமணன், நீ காலில் பிறந்தாய், எனவே சூத்திரன் என்று இந்த நாட்டு மக்களை அவர்கள் தெருவான அக்ரஹாரத்திலாவது அண்டை விடுவது உண்டா? திருமண பந்தமோ ஒட்டோ உறவோ இந்த ஒட்டோ உறவோ இந்த நாட்டு பூர்வ குடிகளோடு உண்டா? அட கோவில் இல்லாத அந்த மக்களை கருவறை வரை அனுமதிப்பதுண்டா? ஒரே மதமானாலும் பார்ப்பனர்கள் தனி உலகம், மற்ற ஜாதி இந்துக்கள் தனி உலகம், இதுதான் இன்று வரை உள்ளது. அப்புறம் எப்படி இந்த நாட்டவர்களாக முடியும் அப்படின்னு நம்ம பதில் கொடுத்தோம். அதுக்கு அவர் பதில் கொடுக்குற திரும்பவும், உமது மதத்தின் வரலாற்று தொடர்புடைய இடங்கள் இந்தியாவில் எங்குள்ளது? யாருங்க திருவாளர் முகமது என்பவர்? அவருக்கும் இந்த நாட்டுக்கும் என்னங்க சம்பந்தம் அப்படின்னு அவர் கேட்குறார். ரொம்ப அறிவாளித்தனமாக கேட்குறதா நினச்சிட்டு. அதுக்கு நாம் பதில் கொடுத்தது, யாதும் ஊரே யாவரும் கேளீர், ஒன்றே குலம் ஒருவனே தேவன். இது இந்த தமிழ் மண்ணின் ஆரம்ப நாதம். அதைத்தான் முகமதும் சொன்னார். மற்ற இயக்கத்தை விட தமிழ் மண்ணுக்கு முகமது நபி மிக உரிமை படைத்தவராகிறார். நம்ம சொன்னது கரெக்ட் தானே? அவங்க ச சொன்னது மாதிரி இந்த ஒன்றே குலம் ஒருவனே தேவன் தானே நபிகள் நாயகம் சொன்னது. அதை மறுக்க முடியுமா? திருமூலருடைய மந்திரம் அதுதானே. அடுத்து பாருங்கள், அடுத்து ஒரு கேள்வி கேட்குறாரு. நஜீர் என்பது இந்திய பேரா? அதாவது என்னுடைய பேரை க ப காமிச்சு அவர் கேட்குறாரு, நஜீருங்கிறது இந்திய பேரா, அது அர அரபில் தானே வச்சுருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. கருணாநிதி, ராமதாஸ், சுப்பிரமணியம் இவையெல்லாம் தமிழ் பெயர்களா? அது நான் கொடுத்த பதில். தற்போது இந்த நாட்டுக்கே சொந்தமில்லாத வடமொழியைத்தானே உங்களில் பலர் வைத்துள்ளீர்கள், சரிதானே? இப்போ யார் தமிழில் பேர் வைக்கிறா? தமிழில் வை தாராளமாக வைக்கலாம். இப்போ நஜீருங்கிற என் பேர் எடுத்துகிட்டு அன்பழகன் அறிவழகன்னு நான் மாற்றிக்கலாம். இஸ்லாம் அதுக்கு தடையே கிடையாது. ஆனால் அடுத்தாப்புல எந்த ஜாதின்னு வந்து ஒரு கேள்வி வரும். அதுக்காக தான் வந்து அரபுலேயே பேர் வைக்கிறது. இந்த ஜாதிக்கு குடும்பம்லாம் ஒளியிற வரைக்கும் அரபில் நம்ம பேர் வச்சுருப்போம், அப்போ தான் ஒரு முஸ்லீம்னா தனிச்சு தெரியும் அப்படிங்கிறதுக்காக. அடுத்தாப்புல ஒரு பதில் கொடுக்குறாரு பாருங்க. பிணங்களுக்கு தான் தலை முதல் கால் வரை மூடுவார்கள். எமது நாட்டில் பெண்களை பிணங்களைப் போல் அலைய விடும் பழக்கம் இல்லையே. அது ரொம்ப அறிவாளித்தனமான கேள்வி கேட்குறாரு. அதாவது அவுத்து போட்டுக்கிட்டு இந்த சினிமாக்களில் வராங்கல்ல, அவங்க எல்லாம் வந்து அதிகமான பெண்கள் யாருங்கிறத நீங்கள் நல்லா, அதாவது சினிமாவில் ஹீரோயினாக வரக்கூடிய பெரும்பாலான பெண்கள், கவர்ச்சியை காட்டக்கூடிய பெண்கள் எந்த சமூகத்து பெண்கள் நீங்களே தெரிஞ்சுக்கலாம். அதுதான் அவர் விரும்புகிறாரு. அதுக்கு நம்ம பதில் கொடுத்தது, வடநாடுகளில் இன்றும் கூட இந்து பெண்கள் முக்காடோடு தான் வருகின்றனர். பால்ய விவகாரம், உடன்கட்டை ஏறுதல் போன்ற இந்து மத தீய வழக்கங்களை அவுரங்கசீப் போன்ற இஸ்லாமிய மன்னர்கள் அன்றே ஒழித்ததால் இன்று நீங்கள் தைரியமாக பேச முடிகிறது. கண்டிப்பாக அந்த பால்ய விவகாரம் இதெல்லாம் இருந்துச்சு தானே. அடுத்தாப்புல பாருங்க, ஆட்டு தாடி வைத்துக்கொண்டு மிருகங்களைப் போல் அலைவதற்கு எமது கலாச்சாரம் யாருக்கும் கற்றுத்தரவில்லை.
அவர் கேட்குறார் ரொம்ப அறிவாளித்தனமாக. அதுக்கு பதில் நம்ம, ஆண்மைக்கு அடையாளமே தாடி தான். பெண்களுக்கு ஏன் தாடி வளருவதில்லை என்று என்றாவது சிந்தித்ததுண்டா? பிணங்களை தின்று வாழும் அகோரி சாமியார்களை காசியில் பார்த்ததுண்டா? முழு அம்மனமாக ரோடுகளில் நடக்கும் அசிங்கத்தை பார்க்க லிங்க் தரட்டுமா? ஐயோ பாவம், அது ஆட்டு தாடியை வச்சுக்கிட்டு மிருகங்களை போல நடக்கிறாங்களாம். ஆனால் காசியில் அவனுங்க வந்து அகோரி சாமியார்கள்னு சொல்லிவிட்டு அம்மனமாண்டுக்கிட்டு பொம்பளைங்கள்கிட்ட வந்து தன்னுடைய பிறப்புறுப்பெல்லாம் காமிச்சிக்கிட்டு அதை வந்து அந்த பெண்கள் வந்து ஒன்று ஒன்று வந்து தட்டிட்டு போகிறாங்க. அது வந்து புனிதமாக. இவனை இப்படிப்பட்டவன் வந்து ஆட்டு தாடி வச்சுன்னு நம்ம மிருகங்களை போல் அலையிறோம் அப்படிங்கிறான் பாருங்கள். எவ்வளோ பெரிய மடத்தனமான ஒரு ஆளுங்கிறது இந்த இந்த ஆளுங்கிறது நமக்கு தெரியுது. ஓகேங்களா? அப்புறம் பாருங்கள், அடுத்து பாருங்கள், இப்படி இந்த நாட்டுக்கு சம்மந்தம் இல்லாதவற்றை செய்யும் உமது கூட்டத்துக்கு இந்த நாட்டை சொந்தம் கொண்டாட சொந்தம் கொண்டாட எந்த உரிமையும் இல்லை. அவர் நமக்கு சர்டிஃபிகேட் கொடுக்குறாராம், இந்த நாட்டுக்கு சொந்தம் கொண்டாட உனக்கு எந்த உரிமையும் இல்லை. உனக்கு என்ன உரிமை இருக்குன்னு நம்ம கேட்கலாமா இல்லையா? நீனே ஆடு மாடு மே மேய்ச்சிக்கிட்டு பஞ்சமலைக்கு வந்தால நீனு, உனக்கு என்ன உரிமை இருக்குதுன்னு நம்ம கேட்கலாம். ஒன்றை குலம் ஒருவனே தேவன் என்று வாழ்ந்து வந்த எனது மூதாதையர்களை பல தெய்வ வணக்கத்தில் வீழ்த்தியது ஆரிய கும்பல். அதைத்தான் தற்போது களை எடுத்து ஏக தெய்வ வணக்கத்துக்கு அனைவரையும் கொண்டு வர பாடுபடுகிறோம். சரிதானே? அந்த அவர்களை மாற்றினது யார்? ஏற்கனவே ஏக தெய்வ கொள்கையில் இருந்தவங்களை பல தெய்வ கொள்கைக்கு மாற்றுறது யார்? இந்த ஆரிய கும்பல் தானே. அதை இன்றைக்கி தான் நம்ம பாடுபட்டுருக்கோம். அதான் நம்ம சொல்கிறோம். அடுத்த கேள்வி கேட்குறாரு, உமது கூட்டம் எந்த நாட்டில் இருந்தாலும் அந்த நாட்டுக்கு விசுவாசமாக இருக்க போவதும் இல்லை, உமது கூட்டம் கால் வைக்கும் இடமெல்லாம் உருப்பட போவதும் இல்லை. அடுத்த அறிவாளித்தனமான கேள்வி நினச்சிட்டு கேட்குறது. அதுக்கு நம்ம பதில், இஸ்லாமிய சட்டங்களை ஒழுங்காக பேணினால் அனைத்து மக்களும் சந்தோஷமாக வாழ்வர். இஸ்லாத்தை துறந்த இஸ்லாமிய நாடுகள் துன்பத்தை அனுபவிக்கின்றன. குர்ஆன் ஆட்சி செய்தால் அங்கு அமைதி நிலவும். மேலும் ஆரியர்கள் எங்கு போனாலும் அந்த மக்களை சுரண்டி கடைசியில் அவர்களை நாட்டுக்கு அந்நியமாக்குவது வழக்கம். பாலஸ்தீனத்திலும் அதுதான் நடக்கிறது. இந்தியாவிலும் அதே கதை தொடர்கிறது. ஆனால் பொய்யும் புரட்டும் அதிக நாள் நீடிப்பதில்லை. உண்மை ஒரு நாள் வெல்லும். அந்த நாளுக்காக நாம் காத்திருப்போம். சரிதானே? இந்த நாட்டை அவ அதாவது எந்த நாட்டுக்கு போனாலும் அந்த நாட்டுக்கு விசுவாசமாக இருக்கிறது இல்லையா? யார் நம்மளை பார்த்து சொல்கிறாங்க. இவர்கள் வந்து பஞ்சமுளைக்க வந்த இந்த ஆரியர்கள் இந்த நாட்டு மக்களை வந்து எவ்வளோ வாழ்த்தணும், எவ்வளோ தலையில் தூக்கி வச்சுட்டு கொண்டாடணும். ஆனால் அவனை சூத்திரன்னு சொல்லி அவனை அடிமையாக்கி, நான் வந்து தேவனுக்கு ரொம்ப நெருக்கமானவன், கடவுளுக்கு அடுத்த ஸ்தானம் எனக்கு தான் அப்படின்னு சொல்லி அவனை அடிமையாக்கி இன்றைக்கி வரைக்கும் அவனை வந்து தளத்துக்கு முடியாமல் நீ இன்றைக்கி வரைக்கும் வச்சுருக்கிறது யாருங்க? அப்போ இது பெரிய நம்பிக்கை துரோகம் இல்லையா? உண்டகத்துக்கு ரெண்டாம் விளை விளைவிக்கிறது இல்லையா? இந்த நாட்டு மக்களை அடிமைப்படுத்தின எவ்வளோ பெரிய தப்பு. அதை உணர்றாங்களா அவங்க? இன்றைக்கி வரைக்கும் உணர்றாங்களா? உணர்றதில்லை. உணர வைப்போம் கொஞ்ச நாள். இன்னும் கொஞ்ச நாளில் வந்து அந்த அதெல்லாம் உணர வைப்போம் நம்ம.